தம்பி இங்கே பாருமா. டேய் பர்வேசு, இந்தா இங்கே பாரு, டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு. டுன் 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 டுன். தம்பி டான்ஸ். இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, அங்கிட்டு போகக்கூடாது. வண்டி வருது, வண்டி வருது, வண்டி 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 வண்டி. இங்கே பாரு, டான்ஸ் ஆடு. இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. தம்பி கொட்டை அடிக்கிறாங்க, டொம்மு அடிக்கிறாங்க பாரு. ஆடி ஆடு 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 தம்பி ஆடு, டொம்மு ஆடு தம்பி ஆடு டொம்மு. இந்த இங்கே பாரு டம்மு, சிரி தம்பி சிரி. தம்பிம்மா இங்கே பாரு, இங்கே பாருடா, இங்கே பாருடா, இங்கே பாரு தம்பி சிரி, தம்பி சிரிடா. இங்கே பாருடா சிரி.
చిన్నగుండు నవ్వు.
நான் சிரி தம்பி, தம்பி சிரி,
ఏది పళ్ళు చూపి.
தம்பி சிரிமா, சிரிடி
మంచిగున్నావు.
தம்பி சிரி, தம்பி சிரி. டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு.